வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், ஜாஃபர் சாதிக் இருக்காரு பார்த்தீங்களா, ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல போதைப் பொருளை வந்து கடத்தினார்ல ஜாஃபர் சாதிக்கை இப்போ அமலாக்கத்துறை வந்து விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. காவல் எடுத்து மூன்று நாட்கள் காவல் எடுத்து விசாரணை நடத்தினாங்க. இப்போ அந்த மூணு நாள் டைம் வந்து முடிஞ்சிருச்சு. முக்கியமா ஜாஃபர் சாதிக்குடைய பினாமியுடைய அக்கௌண்ட்ல அக்கௌண்ட்ல பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு பினாமியுடைய அக்கௌண்ட்ல இருந்து. அது குறித்து விசாரணை வந்து நடத்தப்படுது. ஜாஃபர் சாதிக்குடைய அக்கௌண்ட்ல இருந்து நாற்பது கோடி ரூபாய் வந்து டிரான்சாக்சன் வந்து நடந்திருக்கு. அது பத்தியும் இடி அடுக்கடுக்காக கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாள் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறதுக்கான டைம் முடிஞ்சிருச்சா, மறுபடியும் ஜாஃபர் சாதிக்க நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்காங்க. இன்னும் எங்களுக்கு டைம் வேணும், பன்னெண்டு நாட்கள் வந்து டைம் வேணும், ஜாஃபர் சாதிக்க காவல் எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. நீதிபதி பன்னெண்டு நாள் இல்லை நான்கு நாட்கள் வந்து டைம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாள் டைம் வந்து கொடுத்துருக்காங்க நீதிபதி. அதனால மறுபடியும் இடி உடைய காவலில் ஜாஃபர் சாதிக் வந்து போயிருக்காரு. நான்கு நாட்கள் விசாரணை வந்து நடக்க போகுது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. இது வந்து இன்னைக்கு தமிழக அரசியல்ல பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இன்னைக்கு திமுகவுடைய இளைஞர் அணி இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. அந்த ஆண்டு விழால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த துணை முதலமைச்சர் பதவி குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. கடந்த மூன்று நான்கு நாட்களாக மீடியாக்கள், அதுலயும் நேஷனல் மீடியா வந்து இந்த தகவலை வெளியிடுறாங்க. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு, அடுத்த மாசம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பதவி ஏற்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் மீடியா செய்திகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆண்டு விழால, இளைஞரணியுடைய ஆண்டு விழால உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த துணை முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது ஒரு வதந்தி, பத்திரிகைகள்ல வரக்கூடிய வதந்தியை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. எவ்வளவு பெரிய பதவிக்கு போனாலும் இளைஞரணி பதவியே நெஞ்சுக்கு நெருக்கமாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினதை நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு பாஜகவினர் நிறைய வீடியோவை சமூக வலைதளத்தில் ஷேர் பண்றாங்க, பதிலடி கொடுக்குற மாதிரி. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி கடந்த காலத்துல வந்து சொல்லியிருக்காரு. அவரே பல மேடைகளில் பேசியிருக்காரு. ஆனா அரசியலுக்கு அவர் வந்தாரு, அது மாதிரி தான் இதுவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து துணை முதலமைச்சர் பதவி இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. அடுத்த ரெண்டு மாசத்துல துணை முதலமைச்சராக பதவி ஏற்றுக்குவாரு, இதெல்லாம் சகஜம் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. இன்னொரு சில பாஜகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ரமேஷ் கண்ணா இருக்காரு பாத்தீங்களா, ஆக்டர் ரமேஷ் கண்ணா, படையப்பா படத்துல நடிச்சிருப்பாரு. ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வந்து விஜய், சூர்யா, இன்னொரு ஒரு ஃப்ரெண்டா வந்திருப்பாருல, அவர் தான் ரமேஷ் கண்ணா அவர்கள். அவர் வந்து ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஆதவன் படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வந்து தயாரிச்சாங்க. அந்த ஆதவன் படத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு சின்ன ஒரு சீன்ல வந்திருப்பாரு. அப்ப ரமேஷ் கண்ணா அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் கேட்டிருக்காரு, நல்லா வந்து நடிச்சிருக்கீங்களே பரவாயில்லையே, அடுத்து வந்து என்ன ஆக்டர் தானா அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் கண்ணா அவர்கள் கேட்கும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா ஒரு சீன்ல நடிக்க சொன்னாங்க நடிச்சேன், அவ்வளவுதான், நமக்கும் ஆக்டிங்க்கும் சம்மந்தம் இல்லை, அந்த நடிகராலாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதாகவும், கொஞ்ச நாட்களுக்கு பிறகு நடிகராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்தாரு, நடிச்சாரு.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ்குள்ளே போகிறது பற்றி கேள்வி வரும்போது, இல்லை இல்லை அதுக்காக உழைத்தவர்கள் எவ்வளவோ பேர் வந்து இருக்காங்க கட்சியில், கண்டிப்பாக நான் வந்து அரசியலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். பிறகு பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ளே வந்தார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர் எலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி தேர்தல். அந்த தேர்தலில் போட்டியிடுவது குறித்து கேள்விகள் வந்துச்சு. நான்லாம் போட்டியிடலாம் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் போட்டியிட்டார். அது மட்டும் இல்லாமல் மினிஸ்டராக வந்து ஆனார். அந்த வரிசையில் தான் இப்போ வந்து துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் வந்து ஒரு வதந்தி, முதலமைச்சருக்கு துணையாக எல்லா அமைச்சர்களும் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, அடுத்து ஒரு மூணு மாசத்துக்குள்ள அவர் துணை முதலமைச்சராக பதவி ஏற்பாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்றாங்க. இந்த ஒரு டிபேட் வந்து நடக்குதுங்க. ரெண்டாவது, அந்த நாற்பத்தி ஐந்தாவது இளைஞரணி ஆண்டு விழால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எட்டு வாட்டி இல்ல ஆயிரம் வாட்டி மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் தமிழகத்துல பாஜகனால கால் ஊன்ற முடியாது, கால் ஊன்ற முடியாது, கால் ஊன்ற முடியாது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கு பாஜகவினர் என்ன சொல்றாங்க தெரியுமா? இன்னும் பழைய டயலாகே வந்து பேசிக்கிருக்கீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவை வந்து எடுத்து பாருங்க. பல தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக செகண்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்கு. பல தொகுதிகளில் வந்து பிடிச்சிருக்கு. நீங்க பூத் வாரியாக நீங்க வந்து கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் தமிழ்நாட்டில் அறுபத்தி எட்டாயிரம் சொச்சம் பூத் வந்து இருக்கு. அந்த அறுபத்தி எட்டாயிரம் பூத்தில் முதலிடம் பெற்ற பாஜக ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கின பூத்துடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு பூத்தில் பாஜக முதலிடம் வந்து பிடிச்சிருக்கு. ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எண்பத்தி ஆறு பூத்தில் எவ்வளவு? பதினெட்டாயிரத்தி எண்பத்தி ஆறு பூத்தில் பிஜேபி செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளவு இடத்துல ஸ்ட்ராங்காக பிஜேபி இன்னைக்கு வந்து கால் தடத்தை பதிச்சிருக்கு. இன்னும் பழைய டயலாகு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பழைய டயலாகை மறுபடியும் மறுபடியும் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பேசிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு பாஜக சொல்றாங்க, கேட்குறாங்க. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.